Hi viewers, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் மிகவும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய வகையில் ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளில் பல பேர் பார்த்திங்கன்னா நம்ம பேங்க்கில் லோன் வாங்கியிருப்போம். அதாவது வீட்டு லோனாக இருக்கும், அப்படி இல்லைன்னா கார் லோன், ஹவுசிங் லோன், இது மாதிரி பலவிதமான லோன்கள் வந்து நம்ம வாங்கியிருப்போம் வங்கியில். ஸோ அப்படி வங்கியில் வாங்குறவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பார்த்திங்கன்னா Reppo வட்டி விகிதத்தை வந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்து இந்த அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ஆர்பிஐ ஆளுநர் ஆளுநர் பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்திங்கன்னா சக்தி காந்ததாஸ் இருந்தார். இப்போ புதிதாக பதவியேற்றக்கூடிய சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் இந்த அறிவிப்பை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறாருங்க. ஸோ பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக வந்து இந்த வட்டி குறைப்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர்த்தோடைய கோரிக்கையாக இருந்தது. ஸோ அந்த வகையில் இந்த வட்டி குறைப்பு இப்போ பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா வருடத்திற்கு பன் பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க பட்ஜெட்டில். இப்போ அதனை தொடர்ந்து இப்போ வந்து வட்டியும் வந்து குறைச்சிருக்காங்க. Reppo வட்டி விகிதம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது முன்னதாக பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது, இனிமேல் பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா அதாவது பேங்க்கில் லோன் வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா, வீட்டு லோன், அதாவது ஹவுசிங் லோன், வாகனத்திற்கு வாங்கின வ கடன், ஸோ இதன் மீதான வட்டிகள் வந்து குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. இது உண்மையாலுமே வந்து வங்கியில் கடன் வாங்கியிருக்கவங்களுக்கு மகிழ்ச்சி மிக் மிக்க மகிழ்ச்சியாக தான் இருக்கும், மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தான் வந்து இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்டுவீங்க இல்லைங்களா, அதில் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வட்டி குறைப்பின் காரணமாக சில கருத்து கணிப்பும் சொல்லியிருக்காங்க. அதாவது தங்கத்தோடைய விலை வந்து இந்த வட்டியின் குறைப்பின் காரணமாக தங்கத்துடைய விலை வந்து கணிசமாக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே தங்கம் வந்து வாங்கி வச்சவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும் இந்த செய்தியும். ஆனால் இனிமேல் தான் வந்து நகை வாங்கணும், இல்லை கோல்டில் வந்து சே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செய்தி வந்து கொஞ்சம் அப்படி அந்தளவுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்காதுங்க. ஸோ பார்த்திங்கன்னா கணிசமாக வந்து தங்கத்துடைய விலை வந்து இங்கே வந்து Reppo வட்டி விகிதத்தை குறைச்சதுனால கொஞ்சம் அதிகரிக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்திங்கன்னா சர்வதேச லெவலில் தங்கத்துடைய விலை வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்தாச்சு. இன்னும் எட்டாயிரம் ரூபாய் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு நம்மளுக்கு எழுபது ரூபாய் தான் இருக்குது இந்திய மதிப்பில். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆறாயிர சாரி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு எழுபது ரூபாய் தான் இருக்குது. எட்டாயிரம் ரூபாய் ஒரு கிராம் வெறுமனே கோல்டோடைய ரேட் மட்டும். ஜிஎஸ்டி இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு ஜிஎஸ்டிலாம் போடுறப்ப இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் வந்து ரேட் வந்து அதிகரிக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் ஒரு காயினாக ஃபிசிக்கலாக ஒரு கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு டையிங் சார்ஜ் ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இப்போ தங்கத்தோட விலை ஏற்கனவே அதிகரிச்சிருக்கக்கூடிய இந்த டைமில் இந்த ரெப் Reppo வட்டி விகிதத்தை வந்து குறைச்சதன் காரணமாக இன்னும் கொஞ்சம் கணிசமாக தங்கத்துடைய விலை அதிகரிக்கான வாய்ப்புகள் இருப்பதாக நிபுணர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கருத்து கணிப்பு தாங்க. நீங்கள் பொருளாதாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற முன்னாடி, அதாவது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பொருளாதார ஆலோசகரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.